பிரபஞ்ச அனுபவம் இரண்டு. இந்த பிரபஞ்ச அனுபவம் நமக்கு எப்படி கிடைப்பது கிடைக்கிறது என்பதற்கு ஒரு அடையாளமாக இந்த பதிவுகளை பதிவிடுகிறேன். இதெல்லாம் நான் முன்னால் பட்ட அனுபவங்கள். எனக்கு அப்போதெல்லாம் பிரபஞ்சம் அப்படிங்கிறத பற்றி ஒன்றும் தெரியாது. இப்போ அதை பற்றி கொஞ்சம் விவரம் தெரியுறதுனால உங்களுக்கு அதனுடைய தன்மையை எடுத்துரைக்கிறேன். நான் எட்டு படித்து முடித்து விட்டேன். ஒரு வழியாக மூணு வருஷம் படித்து முடித்தாச்சு. அப்புறம் ஒம்பது பத்து முடிக்கணுமே. அப்படி முடிப்பதற்கு ஒரு சிரமமான காரியம். அந்த நேரத்தில் பஞ்சம், சாப்பாட்டுக்கே வழி இல்லை, பிறகு எங்கே படிக்க. ஆனால் எனக்கு சிறு வயது முதற்கொண்டே மருத்துவத்தில் ஒரு ஆர்வம் இருந்தது. சின்ன சின்ன மருத்துவங்களை அப்போதே பெரிய ஆளுகிட்ட கேட்டு நான் படித்திருப்பேன், படித்து கொண்டு இருந்தேன். அவங்க சொல்கிறதெல்லாம் செய்வேன். இந்த வெங்காயத்தையும் மஞ்சளையும் அரைச்சி பூச சொல்லுவாங்க, அதை நான் பூசுவேன். பிறகு வயிற்று வலி வந்ததுன்னா எலுமிச்சம்பழத்தை சோடாப்பு போட்டு கொடுக்க சொல்லுவாங்க, அதை போட்டு கொடுப்பேன். திரும்ப பாலை நல்லா காய்ச்சி அதை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சி அதை நல்லா தெரிஞ்ச உடனே அந்த வாட்ரு வே வாட்டருன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் சிறு வயதிலேயே மற்ற பேருக்கு செய்வேன். ஏன்னா மருத்துவத்தில் ஒரு ஆர்வம் இருந்தது. ஆனால் எட்டாத கனிக்கு ஆர்வம் இருந்தது போல் நான் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத போது அந்த மருத்துவ கல்வி எப்படி கிடைத்ததென்று எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு ஃபாதர் பி எஸ் அந்தோணிசாமி, அவர்கிட்ட டேபிள் பாயாக இருந்தேன். அவருக்கு சாப்பாடு எடுத்து வைக்கணும், பிறகு அந்த பாத்திரத்தை கழுவி வைக்கணும். அவர் எனக்கு படிப்புக்கு உதவி செய்தார். புஸ்தகங்கள் எல்லாமே வாங்கி கொடுத்தார். சாப்பாடும் அவரே அவர்கிட்டே சாப்பிடுவார். இந்த ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இது பிரபஞ்சத்தினுடைய ஒரு வாய்ப்பு. நாம் நினைக்கிறோம் அது ஏதோ ஒரு வாய்ப்புன்னு நினைக்கிறோம். நம்ம நினைக்கிறது நடக்கும். அப்போது ரெண்டு வருஷம் பத்து வரைக்கும் படித்தாச்சு. அதுக்கு பிறகு பி எஸ் அந்தோணிசாமி மாறி போகிறார். எனக்கு அங்கே இருக்க இடம் இல்லை. திரும்ப ஏதாவது ஒரு வேலை பார்ப்போம் அப்படின்ட்டு ஓட்டப்பிடாரம் ஏகேஎஸ் கோயில் பிள்ளை நாடார் அவர்கள்ட்ட வேலைக்கு போய் சேர்ந்தேன். அங்கே ஹாஸ்டலில் ஒரு நானூறு பிள்ளைகள், நூறு பொம்பளை பிள்ளைகள், ஐநூறு பிள்ளைகளுக்கு வார்டனாக இருந்தேன். அப்படி இருக்கும் பொழுது தினத்தந்தியில் ஒரு விளம்பரம் வந்தது.
ஹோமியோபதி மருத்துவம் தபால் மூலம் படிக்கலாம். பாருங்கள், இப்போ எவ்வளோ சங்கடப்படுதாங்க. அப்போ நாங்கள் படிக்கிற காலத்தில் தபாலில் வந்தது. இருபத்தஞ்சி ரூபா கட்டினா ஆறு மாதத்துக்கு தபால் அனுப்புவாங்க. அந்த இருபத்தஞ்சி ரூபா கட்டும்போது நாங்கள் பட்ட பாடு பெரிய பாடு. அந்த நேரத்தில் எனக்கு சம்பளமே அறுபது ரூபா தான் மாதம். ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபா சம்பளம் தான். அப்போது அந்த தபால் மூலமாக அவர்கள் வார வாரம் தபால் அனுப்புவாங்க. அதிலே கேள்வி இருக்கும், கேள்விக்கு பதில் அனுப்பணும். அப்படி போய் ஆறு மாதத்துலேயே பாஸ் பண்ணிட்டேன். பாஸ் பண்ணி நேர்முக பரீட்சைக்கு பத்து நாள் வர சொன்னாங்க. அதுவும் போயிட்டு வந்தாச்சு. வந்து ஒரு சான்றிதழ் கொடுத்தார்கள், ஹோமியோபதி சான்றிதழ், பிஎஸ்ஹெச்எம்எஸ் அப்படின்னு வரும், bachelor of southern homeo centre. அப்போ அது முடிஞ்ச உடனே கொஞ்ச நாள் கழித்து அரசாங்கம் ஒரு ஒழுங்கு பண்ணுச்சு. இப்போ இப்படி ப்ரைவேட்டாக படித்தவங்களெல்லாம் ஒரு ஒழுங்கு பண்ணணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து எங்களுக்கெல்லாம் திரும்ப அரசாங்கத்தை ஒரு பத ப இது பரீட்சை வச்சு ஹோமியோபதி பதிவு கொடுத்தாங்க. அரசாங்க அதிகாரம் எங்களுக்கு மற்ற மருத்துவர்களை போல் எங்களுக்கும் சமமான அதிகாரம் கொடுத்தது கொடுக்கப்பட்டது. ஒரு எம்பிபிஎஸ் படித்தவங்களுக்கு என்ன அதிகாரமோ அது மாதிரி ஹோமியோபதி மருத்துவர்களுக்கும் கொடுத்து ஒரு வாய்ப்பு கொடுத்து ஒரு வாய்ப்பு வந்தது. அதில் தான் நான் வந்து ஹோமியோபதி டாக்டராக மாறினேன். அப்போ எனக்கு இந்த மாற்றங்கள் ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்கியது. ஆகவே நாம் என்ன ஆக வேண்டும் என்று நினைக்கிறோமோ பிரபஞ்சம் அப்படியே உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். என் அனுபவத்தை சொல்கிறேன். அதனால் நீங்கள் இதைத்தான் நினைக்காம நம்ம கஷ்டப்பட வேண்டாம், நல்லா நினைங்க. ஆனால் அதிலேயே நிலைத்திருங்கள். புத்தியை கொண்டு அதை மாறாட்டம் பண்ணிடாங்க. அப்படி நிலைத்திருந்தால் உங்களுக்கு நினைத்த காரியம் நடக்கும். ஆகவே இப்படி உயர்வு நிலையை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.